இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ragawalarance அவர்கள் தளபதி விஜயை பற்றி ஒரு சூப்பரான தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களில் ஒருத்தர் தான் தளபதி விஜய். இவர் வந்து இப்போ டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லியோ படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நடிப்பு, ஒரு பக்கம் விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு வந்து தளபதி விஜயோட ஒவ்வொரு நகர்வும் ரொம்பவே தெளிவாக இருந்துட்டு வருது.
ஒரு
இந்த நிலையில் ragawalarance வந்து விஜயை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஆல் டைம் நண்பர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் வந்து தளபதி விஜய் மட்டும்தான். லாரன்ஸ் வந்து ஆன்மீகத்தில் வந்து அதிக விருப்பம் கொண்டவர், ரொம்பவே அமைதியாக இருப்பாங்க.
அது
அதே மாதிரி தான் விஜயும் ரொம்பவே அமைதியான பர்சன். யாருக்கும் தெரியாம அதிக உதவிகளை வந்து எல்லாத்துக்குமே செய்வார். லாரன்ஸ் வந்து ட்ரஸ்ட் வச்சிருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். குழந்தைகளுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா ஃபர்ஸ்ட் வந்து விஜயை தான் கான்டாக்ட் பண்ணுவாங்களாம். உடனே விஜய் வந்து ஓடி வந்து அந்த ஹெல்ப்பை வந்து பண்ணி கொடுப்பாங்களாம். இன்னொரு பக்கம் என்னோட ட்ரஸ்ட்ல இருக்க எல்லா குழந்தைகளும் விஜயோட வந்து தீவிர ஃபேன். எப்பயாவது வந்து விஜயோட படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் வந்து விஜய்கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி குழந்தைகள் எல்லாம் படம் உங்க படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன்.
உடனே ஒரு
உடனே தளபதி விஜய் இருந்துட்டு ஒரு ஸ்பெஷல் ஷோ ரெடி பண்ணி குழந்தைகளை வந்து பார்க்க விடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதன் தான் விஜய். இந்த விஷயத்துல ரஜினியும் விஜயும் ஹெல்ப் பண்றதுல ரொம்பவே நல்ல பர்சன். ஹெல்ப்னு சொன்னா ரொம்பவே ஓடி வந்து வாண்டடா பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் தெலுங்கு சினிமாவில் வந்து லாரன்ஸ் வந்து மாஸ்டரா இருக்கும்போது தமிழ் சினிமாவில் என்னோட ஹெல்ப் தேவைப்பட்டால் நான் வந்து முன் வர்றதுக்கு வந்து யோசிப்பேன். ஆனால் தளபதி விஜயோட படம்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வேகமாக வந்து கொரியோகிராஃப் வந்து பண்ணி கொடுப்பேன். அந்த அளவுக்கு வந்து தளபதி விஜய் வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷலான ஆள் அப்படின்னு வந்து லாரன்ஸ் அவர்கள் வந்து பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.